அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம தண்டுக்கீரை வச்சு கீரை மசாலா தொக்கு செய்ய போகிறோம். தண்டுக்கீரையை வாங்கி அதில் உள்ள புல்லெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால கீரை உள்ள மணல்லாம் அடியில் இறங்கிரும். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க கீரை இதில் சேர்த்து நல்லா வேக விடுங்க. இந்த வேக வச்ச கீரையை நல்லா ஆற வச்சிடுங்க. இதுல பாதி அளவு எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி கீரையை பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்புல வச்சு சட்டி நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிறகு நான் ஒரு எட்டு பல் பூண்டை தட்டி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க.
என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்து காரத்திற்கேற்ப கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. பிறகு மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சிருக்கிற கீரை பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நான் மீதி கீரையை ஆற வச்சு பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். வெங்காயம் பூண்டு இதனுடைய பச்சை வாசனை போய் கீரைலாம் இதோட சேர்ந்து நல்லா வெந்து வந்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் இந்த கீரையோட சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். இப்போ அடுப்பை சிம்ல வச்சு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போற வரை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு குட்டி பேன் அடுப்புல வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், தட்டி வச்சிருக்கிற பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து இந்த கீரையில சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ நமக்கு கீரை மசாலா தொக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த கீரை மசாலா தொக்கை நம்ம ஒயிட் ரைஸ்ல போட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம். இல்லைன்னா சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சும் நம்ம சாப்பிடலாம்.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.